தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற உலகளவிலான ஆனலகன் போட்டியில் கோவையைச் சேர்ந்த தர்மதுரை கலந்து கொண்டு வெண்கலப் பதக்கம் வென்று வெற்றி பெற்று கோவை திரும்பிய அவருக்கு கோவை விமான நிலையத்தில் திமுக தலைமை செயல்குழு உறுப்பினர் எட்வர்ட் ராஜேந்திரன் பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆனலகன் தர்மதுரை கடந்த ஓராண்டுகளாக இதற்காக பயிற்சி எடுத்து உலகளவில் போட்டியில் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் வருங்காலத்தில் இதுபோல் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவேன் என தெரிவித்தார் தாய்லாந்தில் நடைபெற்ற போட்டியில் பதினோரு நாட்டைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்று இதில் அதிகப்படியாக பாகிஸ்தான் மற்றும் இந்தோனேசியா சேர்ந்தவர்கள் திறமையாக செயல்பட்டதாகவும் அவர்களைத் தொடர்ந்து இந்தியா சார்பில் இவர் செயல்பட்டு பரிசு வென்றதாக தெரிவித்தார் இதேபோல் இந்த போட்டி மிகவும் கடினமாக இருந்ததாகவும் கோவை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் துணை ஆணையர் ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி விடாமுயற்சியோடு இந்த போட்டியில் வெற்றி பெற்றதாகவும் தெரிவித்தார் காசு படம் இரண்டாவது முதலில் உடலை ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆணலகன் போட்டியில் வென்ற தர்மதுரை பொதுமக்களுக்கு அறிவுரை வழங்கினார் மேலும் தினசரி தங்கள் உடலுக்காக நாற்பத்தி ஐந்து நிமிட நேரம் ஒதுக்கினால் ஆரோக்கியமாக இருக்க முடியும் எனவும் கூறினார் என் பேர் தருமதுரை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல மிஸ்டர் யூனிவர்ஸ் ஃபஸ்ட் டைம்னு வந்து கோயம்புத்தூருக்காக பண்ணியிருந்தேன் இது நான் ஒன் இயர் திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணி மறுபடியும் மிஸ்டர் வேல்டுக்கு செலக்ட் ஆகி போனேன் மொத்தம் நாலு ஸ்போர்ட்ஸில் க செலக்ட் ஆயிருந்தேன் என்னால் பாடி பில்டிங்கில் டாப் டென்னில் கூட பண்ண முடியல பாக்கி மூணில் வந்து டாப் டென்னில் பிளேஸ் பண்ணேன் மென் பிசிக் ஜீன்ஸ் மாடல் அண்டு கிளாஸிக் பிசிக்கில் நான் பிளேஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் மூணு மெடல் யாரும் பண்ணதில்லை அதனால் இதுதான் தான் ஃபஸ்ட் டைம் கோயம்புத்தூர் நான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் இதே மாதிரி அடுத்தடுத்த மெடல் பண்ணணும் இன்னும் ஒன் இயர் கழித்து இன்னும் கொஞ்சம் நல்லா வால்யூமா ஏன்னா இந்த தாட்டி ஓவரால் பண்ணவங்க எல்லாருமே வந்து பாகிஸ்தான்காரங்க தான் ஒரு இந்தோனேஷியாக்காரங்க யாரும் இருந்து பண்ணல ஒரு பெங்களூர்லேருந்து ஒரு அண்ணா பண்ண கிளாஸ்டிக்கில் மற்ற யாருனாலும் பண்ண முடியல அவங்க தான் ஓவராலாகவே அவங்க தான் அதாவது இருந்தாங்க நல்லா இருந்தாங்க இந்த தாட்டி பண்ணுறதுல ஃபியூச்சர்ல நான் இன்னொரு டைம் கண்டிப்பாக நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் எந்த ஊரில் நடந்தது இது தாய்லாந்தில் வந்து நடந்தது கிட்டத்தட்ட பதினோரு இருந்து வந்திருந்தாங்க பதினோரு கண்ட்ரில வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த எல்லாரும் லிபரா லிபரலாக எல்லாம் ஒரே மாதிரி தான் வந்திருந்தாங்க பட் வந்து பாகிஸ்தான் தான் நல்லா ஃப்யூஜாகவும் நல்ல வால்யூமாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் இருந்தாங்க அடுத்தது இந்தோனேஷியா வந்து பண்ணாங்க இந்த ம மற்ற ஊர் மாதிரி இல்லைங்கன்னா இது வந்து கேட்டகிரியா ஃபிஃப்டி ஃபைவ் டு சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டி ஃபைவ் அப்படி தான் கேட்டகிரி பத்து பத்தா இன்க்ரீஸ் பண்ணிட்டு போனாங்க நம்ம ஊரில் எல்லாமே ஃபைவ் ஃபைவாக இருக்கும் இப்போ நான் எதிர்பார்த்த ரொம்ப டஃபாக தான் இருந்தது நான் ஒரு கட்டத்தில் கஷ்டங்கிற காட்டில் தான் இருந்தேன் கடைசி நேரத்தில் சரி விருந்தையோடு போயிடக்கூடாதுங்கிறத மட்டும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன் பாடி பில்டிங்கில் தான் இங்கே இருக்கும்போது பாடி பில்டிங்கில் தான் நிறைய மெடல் பண்ணேன் அங்கே போய் பாடி பில்டிங்கில் டாப் டென்லேயே எனக்கு ஃபஸ்ட்டு காலவுட்லேயே நான் வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு நான் அதுக்கப்புறம் கிளாசிக்கிலேயும் சரி மென் மென்ஃபிசிக் ஜீன்ஸ்லையும் நான் எவ்வளோ தூரத்தை எனக்கு எஃபெக்ட் போட முடியுமோ இதில் வந்து நின்றுட்டேன் இதுக்கு மெயின் சப்போர்ட்டாக எனக்கு பண்ணது என்னோடய ட்ரைனர் மிஸ்டர் பிரேமா பாலன் தான் அவர் இன்றைக்கி வரல தான் முக்கியமா இருந்துட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா நிறைய விஷயம் பண்ணி தந்தாரு அவரு இப்போ வர முடியலன்னு சொல்லிட்டாரு மற்றபடி மறுத்தது என் ஃபேமிலி தான் எந்த ஒரு இது இல்லை என்னை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் கமிஷனர் சார் பாலகிருஷ்ணன் சாருக்கையும் சரி நம்ம டிசி டாக்டர் ஸ்டாலின் சாரும் சரி விஷ் பண்ணி தான் அனுப்புனாங்க ரெண்டு பேரும் சொன்னது ஒரே வாரத்துக்கு தான் சொல்லி இருக்க மாதிரி தம்பி வரும்போது மெடலோட வந்துடணும் மெடலோட நாங்கள் எனக்கு அதுக்கப்புறம் தான் ரொம்பவே பயம் வர ஆரம்பிச்சுது அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நாள் கூட ஒரு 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 என்னோட டைமிங்னா ஒதுக்காம ஒர்க் அவுட் பண்ணதே அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப சொல்லுவாங்கல்ல இப்போ சொல்லிட்டாங்கன்னா பொறுப்பு வந்துருங்கிறத அவங்க ரெண்டு பேருமே கை கொடுத்து நார்மலாக பேசாங்க தப்புன்னு சொல்லி வச்ச மாதிரி ஒரே பதில் தான் மெடலோட வந்துடணும் பாயம்ஸ் இருக்கு அப்படின்னு தான் எனக்கு ஜெய்யோ அப்படிங்கிறத பயம் வந்தது அதே மாதிரி சாரை போய் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் ரெண்டு சாருமே கண்டிப்பா போய் பார்க்கணும் நான் பிட்னஸ் ட்ரெயின் தான் இருக்கேன் கிட்டத்தட்ட டென் டுவெல் இயர்ஸாக ஃபிட்னஸ் ட்ரெயின் தான் இருக்கேன் நான் இதே எனக்கு இந்த ஃபீல்டு பிடிச்ச நான் படித்த கெமிக்கல் இன்ஜினியர் இந்த ஃபீல்டே எனக்கு பிடிச்சிருக்குங்கிறதுனால இதே தான் நான் கிட்டத்தட்ட ட்வெல் இயர்ஸ் காசு பணம் சேர்க்கறது ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஃபிட்னஸா இருங்க அதுதான் ஃபியூச்சர்ல வர்றவங்களுக்கு ரொம்ப முக்கியம் டாக்டரேட்டை காசு கொடுக்க வேணா லைஃபே கொஞ்சமாச்சும் கொஞ்சம் உடலை நல்லா பார்த்துருங்க ரொம்ப ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்காக ஒதுக்குங்க அது பண்ணாலே போதும்